ஹாய்ங்க, வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் கிரேப்ஸ் செடி வந்து வளர்க்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து வளர்த்துட்ருக்கேன். கிரேப்ஸ் கொடி கூட வந்து நம்ம மாடியில் வந்து ஈஸியாக வளர்க்க முடியும் பாருங்கள். இதுக்கு வந்து நான் பந்தல் இல்லாதனால இந்த கம்பியில் வந்து கொடி மாதிரி ஏற்றி விட்டுருக்கேன் பாருங்கள். மழை பெய்யவும் நல்லா வந்து ஃப்ரெஷ் ஆயிடுச்சு கொடிகள். இல்லாட்டி வந்து லேசாக கொஞ்சம் வாடிட்டு இருந்துச்சு. இது பாருங்கள், இது வந்து பூவாக என்னன்னு தெரில, எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கொத்து பூவுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரில. இதான் ஃபஸ்ட் டைமாக நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். கிரேப்ஸ் பற்றி எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதான் பூவுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொடி வந்து நான் நர்சரியில் வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ரொம்ப நாள் வந்து நல்லா வளராமலே இருந்துச்சு, இப்போ வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வந்து பக்கத்தில் இது வந்து விதைகள் மூலியம் வளர்ந்தது. நம்ம சாப்பிட்டு அந்த தோல்லாம் கிரைண்ட் பண்ணி போடுவோம்ல, அதில் வந்து எப்படியோ விதை தப்பி தவறி வந்துருச்சு. இதுலேயும் வந்து புதிய தளிர்கள் இருக்குது. ஆனால் வந்து இந்த மாதிரி பூக்கள் வந்து இல்லை. இதில் பராமரிப்பு வந்து வேறு என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கங்க. இதான் கிரேப்ஸ் பூவான்னு தெரில எனக்கு. தேங்க்யூங்க.